திராவிட கட்சிகளுக்கு ஜால்ரா அடிக்கும் தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலரின் பேச்சால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு திமுக ஆதரவு தெரிவிக்கவில்லை எனவும், திமுக கட்சியின் தலைமையோ அதன் நிர்வாகிகளும் பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை என மனித உரிமை ஆர்வலர் குற்றம் சாட்டியுள்ளார். பட்டியலில் இருக்க விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் திமுகவிற்கு ஆதரவு தரலாம் என வி பி சிங் பேசிய காணொளி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் பட்டியல் வெளியேற்றம், பட்டியல் மாற்ற கோரிக்கையை திமுக ஆதரவு தெரிவிக்கவில்லை. அப்படி அவங்க ஆதரவு கொடுத்திருந்தாங்கன்னா அதை பத்தி அவங்க பேசியிருக்கணும், அறிக்கை கொடுத்திருக்கணும். திமுக கட்சியின் தலைமையோ திமுக கட்சியின் முக்கிய பிரதிநிதிகளோ யாருமே பட்டியல் மாற்றத்திற்கு, அதாவது பட்டியல் வெளியேற்றத்திற்கு எந்த ஆதரவும் கொடுக்கவில்லை. அப்படின்னா அவங்களோட நிலை என்ன? திமுக கட்சி நிலை, தேவேந்திரகுல மக்கள் பட்டியலிலேயே நீடித்து இருக்க வேண்டும், அவங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் இருக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடாக தான் நான் பார்க்குறேன். சரி, நம்மளோட சமூக அமைப்புகள் நிறைய இருக்கு. நம்மளோட சமூக அமைப்புகள் திமுகவோட ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா யார் ஆதரவு கொடுக்கலாம்? பட்டியலே நான் இருக்கணும் ஐயா, நான் எஸ்சி லிஸ்ட்லேயே இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கலாம், திமுகவோட பயணம் செய்யலாம். ஆனால் நம்ம சமூக அமைப்புகள்ல சில அமைப்புகள் நாங்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறோம், ஆனால் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நாங்கள் வந்து மக்கள்கிட்ட பேசுறது, அப்படி பேசுறது வந்து மக்களை வந்து ஏமாத்துறது தான் அது. நீ பட்டியல் வெளியேற்றம் கேட்குற அப்படின்னா நீ திமுகவோட திமுகவோட ஆதரவுல இருக்கிறீங்க, இல்லை திமுக ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க திமுக கட்சியை சொல்ல வைங்க, அந்த கட்சியின் தலைவரை, அந்த கட்சியின் தலைமைகளை, ஆமா தேவேந்திர மக்களோட கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம், பட்டியல் மாற்றத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு திமுக கட்சியில தான் நீங்க ஆதரவு, நீங்க திமுக கட்சி தான் ஆதரவு கொடுக்குறீங்க, அவங்கள சொல்ல வைங்க. சொல்ல வைக்காம இருக்கிறத வந்து மக்களை வந்து முட்டாளாக்குற ஒரு வேலையாக தான் நான் பார்க்குறேன்.